நானும் உங்கள் போல் ஒரு விவசாயியாக இருந்து உங்களை எல்லாம் சந்திப்பதே மகிழ்ச்சி அடைகின்றேன் விவசாய பணி என்பது ஒரு கடினமான பணி விவசாயிக்கும் விவசாய தொழிலாளிக்கும் இரவும் கிடையாது பகலும் கிடையாது வெயிலும் கிடையாது மழையும் கிடையாது இப்படிப்பட்ட சூழ்நிலை தான் விவசாயி விவசாயி தொழிலாளி கடினமான உழைப்பாளி அப்படிப்பட்ட தொழில் செய்கின்ற விவசாய பெருமை மக்களுக்கு விவசாய தொழிலாளிகளுக்கு அனைத்திந்தி அண்ணா திராவிட முன்னேற்ற கழக ஆட்சியிலே பல்வேறு திட்டங்களை கொண்டு வந்து நாங்கள் ஒரே ஆண்டில் நம்முடைய விவசாய பெருகுடி மக்கள் தங்கள் பகுதியில் இருக்கிற தொடக்க வேளாண் கூட்டு கடன் சங்கத்திலே வாங்கிய பயிர்கடன் இரண்டு முறை தள்ளுபடி செஞ்சிருக்கிறோம் இன்றைக்கு பொன்மலச்சம்மல் புரட்சி தலைவர் எம்ஜிஆர் இருக்கின்ற பொழுது எல்லா குடும்பட்டைதாரருக்கும் தைப்பொங்கல் என்று விலையெல்லாம் வேஸ்டி சேலை வழங்கினாங்க ஆனா திராவிட முன்னேற்றங்களுக்கு அரசு வந்த பிறகு அந்த திட்டத்தை இன்றைக்கு முறையாக செயல்படுத்தல சில இடத்துல வேஷ்டி கொடுத்தா சேலை கொடுக்கறதில்ல சில இடத்துல சேலை கொடுத்தா வேஷ்டி கொடுக்கறதில்ல சில இடத்துல ரெண்டுமே கொடுக்கறதில்லை அதுலேயே ஊழல் ஏழைகளுக்கு கொடுக்கப்படுகின்ற வேஷ்டி சேலையில கூட ஊழல் செய்கிட்ட அரசு திராவிட ஆக அண்ணா திமுக அரசு மலர்ந்தவுடன் தலைவர் கொண்டு வந்த இந்த ஏழைகளுக்கு வழங்கப்படுகின்ற தைப்பொங்கல் என்று வழங்கப்படுகின்ற சேலைகள் தரமாக உரிய நேரத்தில் வழங்கப்படும் அதிமுக ஆட்சி அமைந்த பிறகு ஒவ்வொரு தீபாவளி என்றும் நம்முடைய தாய்மார்களுக்கும் நம்முடைய சகோதரிகளுக்கும் சேலைகள் கொடுக்கப்படும் அற்புதமான சேலை கொடுக்கப்படும் அவர்களும் மகிழ்ச்சியோடு அந்த பண்டிகை கொண்டாட வேண்டும் இதையெல்லாம் அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய திட்டத்திலே இருக்கும் என்பதை நேரத்தில் விளைகின்றேன் என்ற தினம் திராவிட முன்னேற்ற கழக ஆட்சி நடந்து கொண்டிருக்கின்றது இது ஒரு குடும்ப ஆட்சி குடும்பத்துக்கு மட்டும்தான் இந்த ஆட்சி பயன்படுது நாட்டு மக்களுக்கு அல்ல அனைத்திந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் இருக்கின்ற பொழுது பல்வேறு திட்டங்களை கொண்டு நாங்கள் நடைமுறை நடைமுறைப்படுத்துறோம் இது கிராம சூழ்ந்த பகுதி விவசாயிகள் விவசாய தொழிலாளிகள் தாழ்த்தப்பட்ட மக்கள் ஏழைகள் நிறைந்த பகுதி இந்த பகுதியில் இருக்கின்ற அரசு பள்ளியில் படிக்கின்ற மாணவர்கள் கிட்டத்தட்ட நாற்பத்தி ஒரு சதவீதம் பேர் எத்தனை வருவேன் ஏழைகள் நிறைந்த பகுதி இந்த பள்ளியிலே படிக்கின்ற மாணவ செல்வங்கள் நம்ம சாதாரண குடும்பத்தை சேர்ந்தவர்கள் அவரெல்லாம் ஒரு பன்னிரெண்டாயிரம் ரூபாய் போட்டு லேப்டாப் வாங்க முடியாது அம்மா அவர்கள் இந்த கிராமத்தில் இருக்கின்ற பள்ளியிலே படிக்கின்ற மாணவர்கள் திறமையானவர்களாக அறிவுருவான மாணவர்களாக உதிக்கப்பட்ட திட்டம் லேப்டாப் அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழக ஆட்சியில ஐம்பத்தி ரெண்டு லட்சத்தி முப்பத்தி ஐயாயிரம் மாணவ மாணவிகளுக்கு லேப்டாப் கொடுத்தோம் இதற்காக ஏழாயிரத்தி முன்னூறு கோடி நிதி ஒதுக்கீடு செய்யப்பட்டது திராவிட முன்னேற்ற கழக ஆட்சிக்கு வந்தவுடன் இந்த திட்டத்தை ஆக ஏழை மாணவர்களுக்கு சிறப்பான கல்வி கிடைக்க வேண்டும் அந்த மாணவர்கள் திறமையான மாணவர்களாக உருவாக்கப்பட வேண்டும் அப்படிப்பட்ட அற்புதமான லேப்டாப் கொடுத்து உரு சிறப்பாக இந்த மாணவர்களுக்கு கொடுக்கின்ற திட்டத்தை கூட ரத்து செய்த அரசாங்கம் திராவிட முன்னேற்ற கழக அரசாங்கம் மீண்டும் அண்ணா தீவுக்கு ஆட்சி வளர்ந்தவுடன் இந்த மாணவ செல்வங்களுக்கு லேப்டாப் கொடுக்கப்படும் அதே போல

ஏன்றைக்கு கிராமத்திலிருந்து நகர வரை அரசு பள்ளியை படிக்கின்ற மாணவ செல்வங்கள் ரெண்டாயிரத்தி எட்நூத்தி பதினெட்டு பேர் மருத்துவக் கல்வி கிடைச்சிருக்குது இந்த இடஒதுக்கீட்டின் மூலமாக தேர்வானவர்கள் சாதாரண குடும்பத்தை சேர்ந்தவர் ஏழை குடும்பத்தை சேர்ந்தவர் அவர்கள் மருத்துவ கல்வி கட்டணம் செலுத்த முடியாது அதற்காக அரசாங்கமே மருத்துவ கல்வி கட்டணத்தை செலுத்தி ஏன்றைக்கு அந்த மாணவர்கள் சிறப்பாக மருத்துவ கல்வி கிடைக்க செய்த அரசு அண்ணா தீமுக அரசு இதையெல்லாம் ஏழை இழுக்கா கொண்ட அரசு கிராமப்புற நம்ம போல் இருக்கின்ற கிராமத்திலே வாழ்கின்ற மக்களுடைய எண்ணங்களை நிறைவேற்றப்பட்ட அரசு அண்ணா திமுக அரசாங்கம் அதே போல நூறு நாள் வேலை திட்டம் திராவிட முன்னேற்ற கழக தேர்தலை சொன்னாங்க திராவிட முன்னேற்ற கழக ஆட்சிக்கு வந்தா நூறு நாள்ல நூற்றி ஐம்பது நாளாக உயிர்த்திருந்தாங்க உயிர்த்தினாங்களாமா நூறு நாள் வேலை திட்டத்தை நூற்றி ஐம்பது நாள உயிர்த்தினாங்களா அந்த தேர் திராவிட முன்னேற்ற கழக தேர்தல் அறிக்கையிலே குறிப்பிட்டிருந்தாங்க அதே போல நூறு நாள் வேலை திட்டத்தில் பணிபுரிகின்ற தொழிலாளிக்கு சம்பளம் உயர்த்துனாங்களா உயர்த்துனாங்களா இன்னைக்கு இந்த நூறு நாள் வேலை திட்டத்தில் பணிபுரிந்த அந்த தொழிலாளிக்கு முழுமையா சம்பளமே கொடுக்காத ஒரு சூழ்நிலை ஏற்பட்டது இன்னைக்கு அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் ஆட்சியில இருந்தாலும் இல்லாவிட்டாலும் மக்களுக்கு ஏற்படுகின்ற பிரச்சனையை தீர்க்க வேண்டும் என்ற அடிப்படையிலே மத்திய அரசோடு தொடர்பு கொண்டு இந்த ஏழைகளுக்கு நூறு நாள் வேலை திட்டத்தில் பணிபுரிந்த ஏழை மக்களுக்கு கிடைக்க வேண்டிய சம்பளத்தை அண்ணா திமுக கட்சி பெற்று தந்தது கோடி மத்திய அரசு நாங்கள் வாதாடி போராடி இந்த ஏழைகளுக்காக அந்த நிதி பெற்று தந்த அரசு பெற்று தந்த கட்சி அண்ணா திமுக கட்சி ஆனா திராவிட முன்னேற்ற கழகம் இந்த மக்களை பற்றி கவலைப்படல வீட்டு மக்களை பற்றி தான் முதலமைச்சர் கவலைப்பட்டுக் கொண்டிருக்கிறார் வீட்டு மக்களுக்கு இருக்கின்றவருக்கு என்ன பதவி கொடுக்கணும் என்ன அதிகாரம் கொடுக்கணும் அந்த தான் கவனம் செலுத்திட்டு இருக்காரு ஆக ஏழை மக்கள் படிக்கின்ற கஷ்டத்தை முதலமைச்சர் எல்ல முனை அளவும் சிந்தித்தது கிடையாது என்பதை நாம் பார்க்க வேண்டும் அதே போல நம்முடைய சகோதரிகள் வேலைக்கு குறிப்பிட்ட நேரத்தில் வேலைக்கு போகணும் வேலை முடிஞ்ச பிறகு வீட்டுக்கு வரணும் அதற்காக அம்மா இருசக்கர வாகனம் அறிவிச்சு சுமார் மூணு லட்சம் பேருக்கு கொடுக்கப்பட்ட அறிவிச்சு ரெண்டு லட்சத்தி எண்பத்தி ஆயிரம் பேர் கொடுத்தோம் ஒவ்வொரு அம்மா இருசக்கர வாகனம் வரதுக்கு கிட்டத்தட்ட இருபத்தி ஐயாயிரம் மானியம் கொடுத்தாங்க இருபத்தி ஐயாயிரம் அதே போல தாலிக்கு தங்கம் மார்பு அம்மா இருக்கின்ற போது அற்புதமான திட்டம் சுமார் பன்னிரெண்டு லட்சம் பேருக்கு பத்தாண்டுல கொடுத்தோம் பத்தாண்டுல பன்னிரெண்டு லட்சம் பேர் கொடுத்தோம் இருபத்தி ஐயாயிரம் ஐம்பதாயிரம் திருமண உதவி திட்டத்தின் கீழ் இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழக ஆட்சியில இந்த ஏழை குடும்பத்தில் உரிய நேரத்தில் திருமணம் செய்ய வேண்டும் என்ற அடிப்படையில அம்மா கொண்டு வந்த திட்டம் அதை நடைமுறைப்படுத்திட்டு இருந்தோம் திமுக ஆட்சிக்கு வந்து நிறுத்தப்பட்டு விட்டது மீண்டும் அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழக ஆட்சி அமைந்தவுடன் இந்த திருமண உதவி திட்டம் தொடரும் தாலிக்கு தங்கம் திட்டம் தொடரும் அதோட இந்த திருமண உதவி திட்டத்தில் இடம்பெற்றுகிட்ட மணம் ம மணமகளுக்கு பட்டு சேலை கொடுக்கப்படும் மணமகளுக்கு பட்டு வேஷ்டி கொடுக்கப்படும் இன்றைய தினம் மதியில இருக்கிற அரசாங்கம் நம்முடைய விவசாய பெருமடி மக்களுக்கு பல்வேறு திட்டங்களை அறிவிச்சிருக்குது நாம பயன்படுத்துகின்ற உழவுக்கு பயன்படுத்துகிற டிராக்டர் அதனுடைய விலையை குறைச்சிருக்கிறாங்க விவசாயி கருவிகளுக்கு நிறைய சலுகையில் இன்றைய தினம் அறிவிக்கப்பட்டுகின்ற செய்தி இந்த நேரத்தில் விரும்புறேன் அதோட இந்த பேரூராட்சி நகராட்சி மாநகராட்சி இந்த பகுதியில் இந்த பகுதியில மின்கட்டண உயர்வு அதே போல வீட்டு வரி உயர்வு வரி உயர்வு குடிநீர் வரி உயர்வு குப்பைக்கு வரி போட்டாங்க இப்படி மக்களுக்கு அதிக வரி சுமத்திய ஒரே அரசாங்கம் திமுக அரசாங்கம் அதோட தெரியல நீங்க அங்க பேசுறது காதல விழுகல ஆக நீங்க என்னென்ன நினைக்கிறீங்களோ அதெல்லாம் செயல்படுத்தப்படும் பத்து ரூபாய் பாலாஜிக்கிறார் எங்களை விட உங்களை அதிகமா தெரிஞ்சிருக்கிறீங்க பாராட்டலாம் இப்படி விழிப்புணர்வோடு இருக்கணும் அப்படி விழிப்புணர்வோடு இருந்தா தான் இந்த ஆட்சி வீழ்த்த முடியும் தமிழ்நாட்டில் ஆறாயிரம் மதுக்கடைகள் இருக்குது இந்த ஆறாயிரம் மதுக்கடையில் என்ன பண்றாங்கன்னா எங்கெல்லாம் இந்த மது பாட்டில் அதிகமாக விற்கதோ அந்த பார்லாம் திமுக காரரை எடுத்துக்கிட்டாங்க சுமார் ரெண்டாயிரத்தி ஐநூறு பார் நினைக்கிறேன் அவருடைய திமுக கட்சி சேர்ந்த ஒரு கம்பெனி அவர்களே எடுத்துக்கிட்டாங்க பிறகு மதுக்கடையில ஒரு பாட்டில் வாங்கினா பத்து ரூபாய் விலை அதிகமா கொடுத்து வாங்க வேண்டிய ஒரு பாட்டிலுக்கு பத்து நாளைக்கு ஒன்றரை கோட்டி ஒன்றரை கோடி பாட்டில் விற்குது அப்படின்னா ஒரு பாட்டிலுக்கு பத்து ரூபாய்னா ஒன்றரை கோடிக்கு பதினஞ்சு கோடி ஒரு நாளைக்கு இதில் மட்டும் ஊழல் செஞ்சிருக்கிறாங்க முப்பது நாளைக்கு நானூத்தி ஐம்பது கோடி வருஷத்துக்கு ஐயாயிரத்தி நானூறு கோடி நாலு வருஷத்துக்கு இருபத்தி ரெண்டாயிரம் கோடி இந்த பத்து ரூபா விலை வச்சுதான் இவ்வளவு கொள்ளையடிச்சிருக்கிறாங்க இதனாலதான் மத்திய அரசாங்கம் உடனடியாக ஈடி அனுப்பி அதுல என்னென்னலாம் இருக்குது ஆய்வு செஞ்சு அவர்கள் வந்து சோதனை போது சோதனை செய்த பொழுது சுமார் ஆயிரம் கோடி முதற்கட்டமாக முறைகேடு நடவடிக்கை கண்டுபிடிச்சாங்க நீதிமன்றத்தில் வழக்கு இருக்குது பத்திரிகையில் வந்த செய்து முழுமையா விசாரிச்சா இந்த மதுபான நிதியில் மட்டும் நாற்பதாயிரம் கோடி ஊழல் செய்திருப்பாங்கன்னு பத்திரிகை செய்து இதையெல்லாம் அண்ணா தீவுக்கு ஆட்சிக்கு வந்த பிறகு இதையெல்லாம் தோண்டி எடுக்கப்பட்டு யாரெல்லாம் எப்படி எல்லாம் கொள்ளையடித்தார்களோ அதெல்லாம் கண்டுபிடித்து உரிய நடவடிக்கை மேற்கொள்ளப்படும் அது மட்டும் இல்லை இப்போ இங்கே வந்திருப்பான் நினைக்கிறேன் ஸ்டாலின் புதுசு புதுசா பெயர் வச்சுக்குவார் ஒரு திட்டத்தை அறிவிப்பாரு அதுக்கு ஒரு பெயர் சூட்டுவார் எப்படி நம்முடைய குழந்தைக்கு பெயர் சூட்டுணுமோ அது மாதிரி பெயர் சூட்டுவதில சிறந்த முதலமைச்சர் தமிழ்நாடு முதலமைச்சர் பெயர் சூட்டுவார் அதோட விட்டுருவார் ஆக இப்ப வந்து உங்களுடன் ஸ்டாலின் அப்படின்னு ஒரு பெயர் சூட்டி ஒரு விளம்பரத்தார அடிச்சு ஊர் ஊரா இந்த அதிகாரிகள் வந்து எடுத்துட்டு வந்து வீடு வீடா வந்து உங்களை பார்த்து சந்திச்சு உங்கள்கிட்ட என்ன குறை இருக்குன்னு கேட்டு அதை குறையை தீர்ப்பாங்களாம் இது நிஜமா நடக்குமா ஒண்ணு வேணா உண்மை நாலு வருஷமா அவர் ஆட்சி செய்து நாப்பத்தி ஆறு பிரச்சனை மக்கள்கிட்ட இருப்பதா கண்டுபிடிச்சிருக்கார் நாற்பத்தி ஆறு பிரச்சனை கண்டுபிடிச்சிருக்கார் தீர்ப்பதற்கு முதலமைச்சர் தேர்ந்தெடுப்பாங்க ஆனா பிரச்சனை கண்டுபிடிச்ச ஒரே முதலமைச்சர் தமிழ்நாடு முதலமைச்சர் திரு ஸ்டாலின் தான் ஆக இப்படித்தான் போன முறை நான் முதலமைச்சர் இருந்த பொழுது திரு ஸ்டாலின் அவர்கள் எதிர்கட்சி தலைவராக இருந்தார் ஊர் ஊரா போய் அங்கே ஒரு திட்டு கண்டா அங்கே ஒரு பாயை போட்டு வச்சு அமர்ந்துக்குவாரு முன்னாடி ஒரு பெட்ஷீட்டை போட்டு அங்கே இருக்கிற ஊர் மக்கள்லாம் அழைச்சி அமர வச்சு உங்களுக்கு என்ன குறை இருக்குது அந்த குறையெல்லாம் மனுவா எழுதி நாங்கள் கொண்டு வந்துருக்கிற பெட்டியில போடுங்க அந்த பெட்டிய பூட்டு பூட்டி சீலை வச்சு பத்திரமா நான் வீட்டுக்கு எடுத்துக்கிட்டு போய் வச்சு ஆச்சு திமுக ஆட்சிக்கு பிறகு சீலை உடைச்சு பெட்டியை திறந்து அந்த பூட்டை திறந்து பெட்டியை திறந்து மனு படிச்சு பார்த்து தீர்க்கினாரு செஞ்சாரா என்னமோ நாட்டு மக்கள் வந்து தங்கத்தையும் வைரத்தையும் பெட்டிகளை போட்ட மாதிரியும் அதுக்கு சீ பூட்டு பூட்டி சீல் வச்சு கொண்டு வர மாதிரி எப்படி மக்களை ஏமாத்துகிறாரு பாருங்க இந்த உங்களுடன் ஸ்டாலின்னு மனு வாங்கினாங்க மனு வாங்கின பிறகு சிவகங்கை மாவட்டம் திருப்பவனம் திருப்பவனம் என்ற இடத்துல ஆத்துல கிடக்குது மனு ஆத்துல கிடக்குது அதே மாதிரி நான் நீட் தேர் ரத்து பண்ணுறனார் நான் நீட் தேர் ரத்து பண்ணுறேன்னு சொல்லி தமிழ்நாடு முழு ஒரு கோடி பேர் கையெழுத்து வாங்கினார் ஒரு கோடி பேர் கையெழுத்து வாங்கி சேலத்துல மாநில திமுக இளைஞர் மாநாடு நடத்துறாங்க அங்க வந்து மேடையில் வச்சிருக்காங்க அங்க காத்தடிச்சது எல்லாம் பறந்து போய் திமுக கார்கள் அமர்ந்திருக்கிற காலுக்கடி அந்த எல்லாம் விழுந்து மிதிப்பட்டதுதான் இந்த ம அந்த நீட் தேர்வுக்கு வாங்கின மனுடைய கதி இப்படி எதையுமே செஞ்சது கிடையாது ஆனா செய்யறத பாரி செய்வாங்க அது நடக்காது மக்களை ஏமாற்றுவதிலே நம்பர் கட்சி திமுக பல்வேறு திட்டங்களை இந்த தொகுதியை நிறைவேற்றுகிறோம் ஏன்னா திரு ஸ்டாலின் வந்து எந்த இடத்துல பேசினாலும் அண்ணா திமுக ஆட்சியில ஒரு திட்டத்தை நிறைவேற்றவில்லை என்ற ஒரு தவறான செய்தி குறிப்பிட்டு வருகிறார் அதற்கு அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழக ஆட்சியிலே செயல்படுத்தப்பட்ட திட்டங்கள் அலங்காநல்லூர் நல்லூர் சர்க்கரை ஆலை சீரமைக்கும் பணியாளர் ஊழியர்க்கு இருபத்தி மூணு கோடி கொடுத்தோம் சோழவந்தான் பேருந்து நிலையம் சீரமைக்கப்பட்டது வாடிப்பட்டி பேருந்து நிலையம் சீரமைக்கப்பட்டது சோழவந்தான் பாலமேடு தினசரி சந்தைக்கு சோழவந்தான் ரயில்வே மேம்பாலம் கட்டப்பட்டது வாடிப்பட்டியில் தீயணைப்பு நிலையம் கட்டப்பட்டது ஒருங்கிணைந்த நீதிமன்ற கட்டிடம் வாழ வாடிப்பட்டியில் அமைக்கப்பட்டது சோழவந்தான் குமாரம் சாலை மற்றும் தடுச்சியம் சேவல சாலை விரிவாக்கம் செய்யப்பட்டது அலங்காநல்லூர் சந்திர வெள்ளாலப்பட்டி சாலை விரிவாக்கம் செய்யப்பட்டது இன்றைக்கு அதே போல அலங்காநல்லூர் ஜல்லிக்கட்டு மிக்க முறை முறையில் பாரம்பரிய மிக்க முறையில் மீண்டும் நடைபெற நடவடிக்கை எடுக்கப்படும் இப்போ என்னன்னா திமுக ஆட்சிக்கு வந்த பிறகு டோக்கன் சிஸ்டம் கொண்டாந்துட்டாங்க இந்த உள்ளூரில் இருக்கிற காலை வளர்த்துக்கெல்லாம் அதில் இடமில்லை திமுக கட்சிக்காருக்கு யார் வேணுமோ அவர்கிட்ட டோக்கன் கொடுத்து பணத்தை வாங்கிட்டு அதுலயே ஊழல் ஓட்கிட்ட கட்சி திமுக கட்சி அண்ணா திமுக கட்சி வந்த பிறகு இங்க இருக்கின்ற இந்த ஜல்லிக்கட்டு சம்பந்தப்பட்ட நிர்வாகிகள் அழைத்து பேசி இதற்கு என்னென்ன தீர்வு வேணுமோ உங்களுடைய விருப்பப்படி செயல்படுத்தப்படும் ஜல்லிக்கட்டு விளையாட்டு இதான் இது மட்டுந்தான் பழைய மில்கிமிஸ்ட் ஒன்லி மில்கிமிஸ்ட் Holidays na le, namma GT Holidays tha. GT Holidays, South India's number one travel brand. You know you are special when you're with GT Holidays.com.